Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பழனிக்கு கல்யாண ஏற்பாடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து காந்திமதி அவங்களுடைய மருமக மாறிக்கிட்ட எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் சக்திவேலுக்கும் வெற்றிவேலுக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் நல்லா சொல்கிறாங்க. ஆமாம், அது வேணும்னா கரெக்டு தான், இனிமே வந்து இந்த விஷயத்தை பேச வேண்டாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதும் இது குமார் கேட்டுட்டு நேராக முத்துவேல் கிட்ட போயிட்டு, பெரியப்பா இந்த மாதிரி வந்து கல்யாண ஏற்பாடு பழனி சித்தப்பாவுக்கு பண்ணியிருக்காங்களாம், ஆனால் இந்த விஷயத்த நமக்கு தெரிய விடாமல் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க? கல்யாணம் நடக்கட்டும்னு விட போறீங்களா, இல்லை நீங்கள் தடுத்து நிறுத்த போறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி தடுக்காம இருக்க முடியும்? அவன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும், அந்த எதிரி கூட இருந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கான். என்ன ஆனாலும் சரி, ஒரு 3 முறை இதே மாதிரி கல்யாணத்தை தடுத்து நிறுத்தினா உடனே அவன் தன்னால இங்கே வந்துட போறான். அதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு முத்துவேலு முடிவு பண்ணிடுறாங்க, சக்தி வேலு முடிவு பண்ணிடுறாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்ச தேவையில்லாத பிரச்சனை, இதை எப்படி நம்ம தான் கல்யாணத்தை நிறுத்தணுன்றது தெரியாம இந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன், அதுல பழனிவேலுக்கு வேற லெவல் அசிங்கம் இருக்க போகுது, வீடு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முத்துவேல், சக்திவேல், குமார் 3 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.